பிஜேபியோட பி டீம் தான் விஜய். இல்ல இல்ல திமுகவோட பி டீம் தான் விஜய். அதெல்லாம் இல்லப்பா, அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் போயிருவாரு அப்படின்னு அரசியல் விஞ்ஞானிகள் அப்படின்னு சோசியல் மீடியால பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வதந்திகள் எல்லாத்துக்கும் இன்னைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்துல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அதாவது திமுக, அதிமுக, பிஜேபி இவங்க கூடலாம் கூட்டணி கிடையாது அப்படின்ட்டு தளபதி தெளிவா சொல்லிட்டாரு. ஓகே, தளபதி இப்படி சொல்லி கொஞ்ச நேரத்துல இன்னொரு வதந்தி சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, திமுக, அதிமுக, பிஜேபி இவங்களை விட்டு தள்ளுங்க, தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இப்ப சோசியல் மீடியால பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியில சேரதான் விருப்பம் தெரிவிச்சாரு. ஆனா நீங்களே தனி கட்சி ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் ஆதரவு தரேன் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னதா அப்போ காங்கிரஸ் கட்சியில இருந்த விஜயதாரணி ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. சோ இப்ப நடக்கிறத வச்சு பார்க்கும்போது அவங்க சொன்னது ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி கொடுத்த தைரியத்துல தான் அதிமுக, திமுக, பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு விஜய் சொன்னதா சொல்றாங்க. அடுத்ததா ராகுல் காந்தியை விஜய் சந்திக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் இருக்கு. சோ இவங்க கூட காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு கூட்டணி தயாராயிடும் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுது. அது மட்டும் இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தளபதி இனிமேல் கூட்டணியில சேர்க்க மாட்டாரு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதனால வன்னியர்களோட வாக்குகள் பெரிய அளவுல விஜய்க்கு விழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கூட்டணியில சேர்த்தா அந்த வாக்குகள் விஜய்க்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாம விசிகா கூட்டணிக்கு வரல அப்படின்னாலுமே பட்டியலின மக்களோட வாக்குகள் பெரிய அளவுல தளபதிக்கு விழும் அப்படிங்கிற நம்பிக்கை தளபதிக்கு இருக்கு. சோ விசிகாவை நம்பி தளபதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. சோ தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கணும் அப்படின்னா இனிமேல் அது காங்கிரஸ் கட்சி கூட மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு செய்தி சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்ட்டு தெரியல. இந்த நியூஸை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.